எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மனு கொடுத்துருந்தோம்ல, ஸோ அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோ. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் இருந்து கருங்காலக்குடிக்கு போகிற பாதையில் கழிவுப் பொருட்களை அதிகமாக கொட்டி மக்கள் நடந்து போக கூட ரொம்ப சிரமமாக உள்ள நிலையில் இருக்குது அந்த பாதை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி உள்ள கறிக்கடைக்காரர்கள், அந்த மீன் கடை, அதுலேருந்து வர கழிவுப் பொருட்களை, கழிவு தண்ணிகளையும் மக்கள் நடந்து போகிற பாதையில் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ நீங்களே பாருங்களேன். ஸோ கரெக்டாக அந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கருங்காலக்குடி இருக்குல்ல, ஸோ அந்த கருங்காலக்குடியில் இருந்து கரெக்டாக அந்த பாலத்துக்கு கீழே நம்ம ஹோட்டல் செந்தில்நாதன், நியூ மாசு, அந்த லைன்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த இது நடந்துக்கிட்டு இருக்கு. கழிவுப் பொருட்களை கொட்டுற இடம் கரெக்டாக அங்கே தான். இதை வந்து இது சம்மந்தப்பட்டவன அதிகாரிகள் எவ்வளவோ டைம் அவங்க கடையில் கடைக்காரங்கிட்ட வார்ன் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் அதை ஒரு ரெண்டு மூணு நாள் ஃபாலோ பண்ணிட்டு திருப்பி அதை வந்து அகைன் அகைன் திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது சம்மந்தமாக நம்ம மனு கொடுத்துருந்தோம் கொட்டாம்பட்டில். பட் இருந்தாலும் ஒரு வீடியோ பதிவிட்டுறது எவ்வளோ நல்லதோ அப்படின்னு தான் அந்த பதிவு போடுறேன். இது சம்மந்தமாக இந்த வீடியோ முழுக்க முழுக்க சொல்லுவேன் என்னன்னா, நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் தயவுசெய்து. மதுரை மாவட்ட கலெக்டருக்கு போகிற வரையும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். செகண்ட் வந்து சுகாதார அதிகாரி கண்ணில் படுற வரையும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அது முழுக்க முழுக்க வந்து இது மக்கள் பண்ணுற தப்பு தான். ஏன்னா அது அதிகாரி மூலமாக அவங்க சைடில் தப்பு இருந்துச்சு அப்படின்னா நம்ம அவங்க மேலே எதனா பண்ணலாம். அது மக்கள் பண்ணுற தப்புக்கு இதை வந்து நம்ம ஒன்றுமே என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்றும் புரியலை. ஸோ நம்மளால முடிஞ்ச ஒரு மனு கொடுத்துருக்கோம், ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இதை வந்து நீங்கள் கலெக்டர்கிட்டையும் கலெக்டருக்கு போ பார்க்குற வரையும் சுகாதார அதிகாரி பார்க்குற வரையும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்க வந்து இந்த கடைக்காரங்கள் மீது தக்க நடவடிக்கை எடுத்து மீறி இதை பண்ணால் ஸோ அவங்களோட லைசன்ஸோட கேன்சல் பண்ணுங்க தயவு செய்து. ஏன்னா மக்கள் நடந்து போக முடியாத அளவுக்கு அந்த இடத்துல கழிவு போ இதை கொட்டி மூக்கு மூடிட்டு போகிற நிலைமையாக நிலைமையாக வச்சுருக்காங்க அந்த இடத்த. தயவுசெய்து இதை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஸ்டெப் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ மக்களுக்கு ரொம்ப ந நல்லது நல்ல விஷயமா இருக்கும். தயவுசெய்து இதை பண்ணுங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.